அண்ணன் அவர்கள் இந்த விசாரணைக்கு வருவதற்கு நான்கு வார அவகாசம் நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் அரசியல் அழுத்தத்தின் காரணமாக இந்த காவல்துறை நாங்கள் இங்கே மனு கொடுத்த எழுத்துப்பூர்வமாக கொடுத்த அடுத்த ஒரு இருபது நிமிடத்தில் இங்கிருந்து இரண்டாவது சம்மனை தயார் செய்து இங்கிருந்து நீலாங்கரைக்கு வந்து அவருடைய வீட்டுக்கு சென்று அண்ணனுடைய மனைவியார் அங்க இருக்காங்க, அவர்களிடம் கொடுத்திருக்கலாம் அல்லது பல்வேறு உதவியாளர் இருக்காங்க அவங்ககிட்ட கொடுத்திருக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே அரசியல் அழுத்தம் காரணமாக அந்த சம்மனை கொண்டு போய் அவருடைய வீட்டு அது முன்னாடி உள்ள கதவிலே ஒட்டி தொடர்ச்சியாக நேற்று கூட நடந்த அந்த சம்பவம், நீங்க எல்லாமே வந்து இண்டிபெண்டன்ட் மீடியா, உங்களுடைய வீடியோ ரெக்கார்டிங் உங்களுடைய வீடியோ ரெக்கார்டிங் பார்த்தா பொதுமக்களுக்கே எல்லாருக்குமே தெரியும் நேற்று நடந்த சம்பவம் எவ்வளவு அட்டூழியமான அநியாயமான சம்பவம். வீட்டுக்குள்ள நுழைந்து அவருடைய பாதுகாவலர் அடித்து சட்டை இழுத்து
காவலாளி மேல
அவருக்கு துப்பாக்கி வைத்து துப்பாக்கி வைத்திருப்பதற்கு துப்பாக்கி ஒரு நிமிஷம் துப்பாக்கி வைத்திருப்பதற்கு அவருக்கு உரிய உரிமை உள்ளது. அவர் முன்னாள் ராணுவ வீரர். அதன் அடிப்படையில் அவருக்கு துப்பாக்கி வைத்திருப்பதற்கு உரிமை உள்ளது. ஏனென்றால் கடந்த இந்த இந்த நேற்று நடந்த இந்த சம்பவத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அண்ணனுடைய வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச முயற்சி என்று பத்து நபர்கள் ஒரு த ஒரு இயக்கத்தை சேர்ந்த பெரியார் இயக்கத்தை சேர்ந்த பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டு அது செய்தியாக வந்திருப்பது எல்லாருக்குமே தெரியும். அப்பொழுது இப் இப்படியான ஒரு சூழ்நிலையில் அண்ணனுடைய பாதுகாப்பை கருதி அங்கே வந்து நான் அங்க வந்து வீடு பூட்டப்பட்டு அங்க வந்து உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இவர் கதவை திறந்தவர் ஒரு வார்த்தை கூட கேட்க அந்த வீடியோ வந்து இப்போ நான் வந்து இதை வந்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அந்த வீடியோ நேற்று பார்த்த எல்லாருக்குமே தெரியும். காவல்துறை தான் அத்துமீறி அந்த ஆய்வாளர் அத்துமீறி உள்ளே நுழைந்து ஆபாசமாக திட்டி அவரை அடித்து இழுத்து கொண்டு போய் ஜீப்பில் வந்து ஏத்துறாங்க. ஜீப்பில் ஏற்றும் போது தான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஏன்னா அதாவது பெரிய அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, ஏன்னா அவர்கிட்ட வந்து துப்பாக்கி இருக்கு, எதுவும் நடந்துருமோன்ற பயத்துல தான் அவர் தான் தகவலை சொல்றாரு. தன்னுடைய துப்பாக்கியை கையில் பிடித்துக்கொண்டு இடுப்பில் பிடித்துக்கொண்டு அவரு காவல்துறைக்கு இந்த மாதிரி இருக்கு, ஆனால் நீங்க வந்து கவனமா இருங்க, நீங்க வந்து என்ன அதாவது அடித்து இழுத்து புஷ் பண்ணும்போது அதுல ஏதாவது விபரீதம் நடந்துருமோன்ற பயத்துல தான் எல்லாருடைய வந்து பாதுகாப்பு கருதி தான் அந்த தகவலை அவர் சொல்றாரு. இது தொழில் ரீதியான எப்படி நீங்க சொல்லுவீங்க? அது எப்படி பணி இல்ல இல்ல அப்படி பார்க்காதீங்க. அவர் ஒண்ணே வந்து வந்து டிஸ்பிளே பண்ணலையே, அவர் டிஸ்பிளே பண்ணிருக்காரு தொழில் ரீதியா நான் வச்சிருக்கேன் டிஸ்பிளே பண்ணாரா? கிடையாது கிடையாது கிடையாது. இது இது காவல்துறை திட்டமிட்டு இப்படி நேத்துல இருந்து ஒரு செய்தி பரப்பிட்டே இருக்காங்க. அதாவது நேற்றைய தினம் இரண்டாவது முறையாக வளசரவாக்கம் காவல்துறையிலிருந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று கோரி இன்று காலை பதினோரு மணிக்கு விசாரணைக்கு வர வேண்டும் என்று இரண்டாவது முறையாக சம்மன் அவருடைய வீட்டிற்கு அனுப்பப்பட்டது. அவருடைய வீட்டிலே அந்த சம்மன் ஒட்டப்பட்டது. அந்த சம்மனுடைய அடிப்படையில் இன்று மாலை ஆறு மணி அளவில் அண்ணன் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் மேற்கண்ட வழக்கின் விசாரணைக்காக ஆஜராகிறார். இந்த தகவலை நாங்கள் திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறோம். துணை துணை ஆணையர் அவர்களும் இந்த தகவலை தெரிவித்தோம். அவர்கள் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் அளித்த அந்த தகவலை பெற்றுக்கொண்டு மாலை ஆறு மணிக்கு அண்ணன் விசாரணைக்கு வரும்போது அதற்குரிய ஏற்பாடுகள் விசாரணைகள் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நாங்கள் எந்த விதமான விசாரணையும் புறக்கணிப்பதோ அல்லது விசாரணைக்கு பயந்தவர்களோ அல்ல. நாங்கள் நேற்று, அதாவது முதலில் அவர்கள் அளித்த சம்மனுக்கு நேற்று நாங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக அளித்த வந்து விளக்கம் என்னவென்றால், பல்வேறு ரெண்டு காரணங்களை, மிக முக்கியமான ரெண்டு காரணங்களை குறிப்பிட்டு அண்ணன் அவர்கள் இந்த விசாரணைக்கு வருவதற்கு நான்கு வார அவகாசம் நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் மிக மிக அரசியல் அழுத்தத்தின் காரணமாக இந்த காவல்துறை நாங்கள் இங்கே மனு கொடுத்த எழுத்துப்பூர்வமாக கொடுத்த அடுத்த ஒரு இருபது நிமிடத்தில் இங்கிருந்து இரண்டாவது சம்மனை தயார் செய்து இங்கிருந்து நீலாங்கரைக்கு வந்து அவருடைய வீட்டிற்கு சென்று அந்த இரண்டாவது சம்மனை சம்மன் அந்த வீடு பூட்டப்பட்டு இருக்கவில்லை.
பெருந்தன்மையோடு.
ஒரு வீடு பூட்டப்பட்டிருந்தால் அதில் ஒட்ட ஒட்ட முயற்சி செய்திருக்கலாம். வீடு இருக்கிறது, அண்ணனுடைய துணை மனைவியார் அங்கே இருக்காங்க, அவர்களிடம் கொடுத்திருக்கலாம், அல்லது பல்வேறு உதவியாளர் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்திருக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே அரசியல் அழுத்தம் காரணமாக அந்த சம்மனை கொண்டு போய் அவருடைய வீட்டு வந்து அந்த ஃப்ரண்ட் டோர், அது முன்னாடி உள்ள கதவிலே ஒட்டி, அதன் பிறகு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக அண்ணனுடைய த தனி தனி பாதுகாவலர் மற்றும் உதவியாளர் இரண்டு பேருமே பொய் வழக்கிலே கைது செய்யப்பட்டு அவர்கள் வந்து நேற்று இரவு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி அளவிலே நீதித்துறை நடுவர் அவர்களால் காவலுக்கு அனுப்பப்பட்டார். இப்படி மிக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். அவர் அரசியல் ரீதியாக அவர் மீது வன்மம் கொண்டு அதற்கு ஊறு துணையாக எந்த வந்து ஆயிரக்கணக்கான வழக்குகளை எங்களால் சுட்டி காட்ட முடியும். நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும், நீதிமன்றம் கண்டெம்ட் போட்டு ஏன் நீங்க இதை வந்து என் உத்தரவு செயல்படுத்தலன்னு கேட்ட பிறகும் மெத்தனமாக செயல்படும் இந்த காவல்துறை இந்த வழக்கில் மட்டும், அண்ணன் சீமான் சம்பந்தப்பட்ட வழக்கில் மட்டும் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது, பன்னெண்டு வாரங்களுக்குள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தை அடிப்படையில் மிக துரிதமாக வந்து செயல்பட்டு ஒரு நாள் கூட, அதாவது அவர்கள் நாங்கள் கேட்டது நான்கு வாரம், அவர்கள் குறைந்தபட்சமாவது வந்து ஒரு நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு நான்கு இல்லை ஐந்து நாட்களாவது இரண்டாவது சம்மனுக்கு வாய்ப்பு வரும் என்று. ஆனால் அடுத்த இருபதாவது நிமிடத்தில் கொண்டு போய் அவர்கள் ஒட்டுகிறார்கள் என்றால் இது உங்களுடைய வந்து கணிப்புக்கு விட்டு விடுகிறேன், மக்களுடைய கணிப்பு விட்டு விடுகிறேன். எவ்வளவு அழுத்தம் காரணமாக இந்த காவல்துறை இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது. ஆனாலும் சட்டத்தை மதிப்பவர் நாங்கள், சட்டத்தை என்றுமே வந்து அதுவும் காவல்துறை விசாரணைக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறோம். அண்ணன் சீமான் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பல்வேறு வழக்குகளை கண்டவர், பல்வேறு நீதிமன்றங்களை கண்டவர். ஆகவே அவர் அதற்கு எதுக்கும் அஞ்சாதவர். ஆகவே இன்று மாலை ஆறு மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விசாரணைக்கு ஆஜராகிறார். அந்த தகவலை தான் தெரிவிக்க வந்திருக்கிறோம்.
சார், நேற்று நீங்கள் இங்கே ஆஜரானீங்க. நீங்கள் பேட்டி கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க.
அவ்வளோ ஃபாஸ்டா போக வேண்டிய அவசியம் என்ன? இது பின்னணியில என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது பின்னணியில அரசியல் தான் மிக மிக. அதாவது இப்போ வந்து வேற ஒரு சாதாரண வழக்கா இருந்தா இவங்க வந்து அந்த வழக்கில் வந்து மொத்தமாவே செயல்படுவாங்க. இவ்வளவு அதிவேகத்தை காட்டக்கூடிய காட்ட வேண்டிய காரணம் இந்த காவல்துறை சுதந்திரமாக செயல்படவில்லை அப்படின்றதான் காட்டுது. ஏனென்றால் இந்த ரெண்டாவது சம்மனை இவர்கள் வந்து ஒரு நாள் கழித்து கொடுத்துருக்கலாம், அல்லது அவர்கள் வந்து நேரடியாக கொண்டு போய் வீட்டில் உள்ள நபர்கள் அவருடைய மனைவியா இருக்காங்க அவங்ககிட்ட கொடுத்துருக்கலாம். ஆனால் அது வேண்டும் என்று அவரை வந்து நாங்கள் வந்து வெளி உலகத்துக்கு அவர் வந்து ஒத்துழைக்க மறுக்கிறார் என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு அவருடைய வீட்டிலே போய் அதை வந்து ஒட்டுறாங்க. அவர் வந்து காவல்துறைக்கு மிக நன்றாக தெரியும், நேற்றைய தினம் அவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே கட்சியினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்பது அவர்களுக்கு தெரியும். ஏனால் அங்க இருக்கிற காவல்துறையும் அங்க இருக்கிற உளவுத்துறையும் ஒவ்வொரு மணித்துளையும் அண்ணனுடைய நடமாட்டத்தை அவருடைய போக்குவரத்தை தொடர்ந்து இவர்களுக்கு தகவல் சொல்லிட்டே இருக்காங்க. அதனால இவங்களுக்கு நல்லா தெரியும் அங்கதான் இருக்காரு. ஆனாலும் மிக அரசியல் அழுத்தம் காரணமாக இவர்கள் அதாவது தன்னிச்சையாக இந்த விசாரணை நடைபெறவில்லை. மேலிட அதிகாரிகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் அரசியல் அழுத்தத்தின் காரணமாக தொடர்ச்சியாக நேற்று கூட நடந்த அந்த சம்பவம், நீங்க எல்லாமே வந்து இண்டிபெண்டன்ட் மீடியா, உங்களுடைய வீடியோ ரெக்கார்டிங் உங்களுடைய வீடியோ ரெக்கார்டிங் பார்த்தா பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நேற்று நடந்த சம்பவம் எவ்வளவு அட்டூழியமான அநியாயமான சம்பவம் இருந்தது. வீட்டுக்குள்ள நுழைந்து அவருடைய பாதுகாவலை அடித்து சட்டை இழுத்து
காவலாளி மேல துப்பாக்கி எடுத்து மிரட்டினாரா?
அவருக்கு துப்பாக்கி வைத்து துப்பாக்கி வைத்திருப்பதற்கு துப்பாக்கி ஒரு நிமிஷம் துப்பாக்கி வைத்திருப்பதற்கு அவருக்கு உரிய உரிமை உள்ளது.
துப்பாக்கி எடுத்து மிரட்டினாரா? துப்பாக்கி எடுத்து மிரட்டினாரா?
அவர் முன்னாள் ராணுவ வீரர். அதன் அடிப்படையில் அவருக்கு துப்பாக்கி வைத்திருப்பதற்கு உரிமை உள்ளது. அந்த துப்பாக்கியை தான் அவர் வைத்திருந்தார். ஏனென்றால் கடந்த இந்த இந்த நேற்று நடந்த இந்த சம்பவத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக வந்து அண்ணனுடைய வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச முயற்சி என்று பத்து நபர்கள் ஒரு த ஒரு இயக்கத்தை சேர்ந்த பெரியார் இயக்கத்தை சேர்ந்த பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டு அது செய்தியாக வந்திருப்பது எல்லாருக்குமே தெரியும். அப்பொழுது இப்படியான ஒரு சூழ்நிலையில் அண்ணனுடைய பாதுகாப்பை கருதி அங்கே வந்து நான் அங்கே வந்து வீடு பூட்டப்பட்டு அங்கே வந்து உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இவர் கதவை திறந்தவர் ஒரு வார்த்தை கூட கேட்கும். அந்த வீடியோ வந்து இப்போ நான் வந்து இதை வந்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அந்த வீடியோ நேற்று பார்த்த எல்லாருக்குமே தெரியும். காவல்துறை தான் அத்துமீறி அந்த ஆய்வாளர் அத்துமீறி உள்ளே நுழைந்து ஆபாசமாக திட்டி அவரை அடித்து இழுத்து கொண்டு போய் ஜீப்பில் வந்து ஏற்றுறாங்க. ஜீப்பில் ஏற்றும் போது தான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஏன்னா அதாவது பெரிய அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, ஏன்னா அவர்கிட்ட வந்து துப்பாக்கி இருக்கு, அந்த அசம்பாவிதம் நடந்துறது அந்த எதுவும் நடந்துருமோன்ற பயத்துல தான் அவர் தான் தகவலே சொல்றாரு. தன்னுடைய துப்பாக்கியை கையில் பிடித்துக்கொண்டு இடுப்பில் பிடித்துக்கொண்டு அவர் காவல்துறைக்கு இந்த மாதிரி இருக்கு, அதனால் நீங்க வந்து கவனமா இருங்க, நீங்க வந்து என்ன அதாவது அடித்து இழுத்து புஷ் பண்ணும்போது அதுல ஏதாவது விபரீதம் நடந்துருமோன்ற பயத்துல தான் எல்லாருடைய வந்து பாதுகாப்பு கருதி தான் அந்த தகவலை அவர் சொல்றாரு. ஆனால் இவர்கள் அப்படியே அவர் துப்பாக்கியை எடுத்து மிரட்டினார் அப்படி என்று, ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய தவறை செய்து விட்டார்கள். தவறை செய்த பிறகு மறைப்பதற்கு ஒரு காரணத்தை தேட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அந்த இடத்துல இருந்தீர்கள், அனைத்துமே நீங்க வந்து படம் பிடித்தீர்கள். ஆகவே அவரால் அதிலிருந்து மாற முடியாது. ஆகவே என்ன வந்து திரிக்கிறாங்கன்னா, அவர் உடனே வந்து துப்பாக்கி தன்னுடைய, அதாவது வெறும் அசம்பாவிதம் ஏதாவது இவங்களுக்கு விவரம் தெரியாம ஏதாவது நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாப்பு கருதி அவர் தான் இவங்களை வந்து தகவலை சொல்றாரு. ஆனால் இவர்கள் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி வழக்கை வந்து ஜோடிக்கணுன்றதுக்காக துப்பாக்கி வந்து எடுத்து அவர் வந்து முயற்சி பண்ணார் அப்படி.
இல்ல, அமல்ராஜ் வந்து துப்பாக்கி வச்சிருந்தார்ல, அவர் வந்து சொந்த பாதுகாப்புக்காக வச்சிருக்காரு.
ஆமா,
தொழில் ரீதியா அவர் பணிபுரிய இடத்துல வந்து அவர் பணிபுரிய இடத்துல
இது தொழில் ரீதியான எப்படி நீங்க சொல்லுவீங்க? அது எப்படி பணி
இல்ல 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 அப்படி
வந்து
இல்ல இல்ல அப்படி பார்க்காதீங்க.
பயன்படுத்தல, இருங்க.
அவர் ஒண்ணு வந்து வந்து டிஸ்பிளே பண்ணலையா? அவர் டிஸ்பிளே பண்ணிருக்காரா? தொழில் ரீதியா நான் வச்சிருக்கேன் டிஸ்பிளே பண்ணாரா? கிடையாது, கிடையாது, கிடையாது.
பணிபுரிய இடத்துல கொண்டு போய் அந்த
இது இது காவல்துறை திட்டமிட்டு இப்படி நேத்துல இருந்து ஒரு செய்தி பரப்பிட்டே இருக்காங்க. இது திட்டமிட்டு பரப்பப்படும் பொய் செய்தி. அவர் வந்து அது தொழில் ரீதியாக அதை பயன்படுத்தவே இல்லை. அவருக்கு ஏங்க நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு துப்பாக்கி கொடுக்குறாங்க, லைசன்ஸ் கொடுக்குறாங்க, நீங்க என்ன வீட்டில் வச்சுட்டு வரதுக்கு லைசன்ஸ் துப்பாக்கி இருக்கு, கையில தாங்க வச்சுக்க முடியும். நான் தொழில் ரீதியாக போறேன், நீங்க போறீங்க, ஒரு உங்க வேலைக்கு நீங்க போறீங்க, இல்ல நீங்க வந்து ஒரு வெளியிடத்துக்கு போறீங்க, ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, டீ கடைக்கு போறீங்க, உடனே நான் வந்து வந்து தொழில் ரீதியாக போறேன்னு சொல்லி கழட்டி வச்சுட்டு போவீங்களா? துப்பாக்கி வைத்திருப்பதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் அவர் உரிமை உண்டு. லைசன்சிங் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அதான் சொல்லுது. ஆனால் நான் இவர்கள் மாபெரும் தவறை செய்துவிட்டு நாளைக்கு நாம் மாட்டிக்கொள்வோம், நாளைக்கு விசாரணை வரும்போது தன் மீது வந்து நடவடிக்கை பாயலாம், அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இவ்வாறான ஒரு திரிபுவாத பொய் செய்தியை அதுவும் வந்து அது பொய் செய்தியை உருவாக்கி அதிலே வந்து அதையும் வந்து வந்து முதல் த தகவல் அறிக்கையாக வந்து வந்து பதிவு செய்து அவரை நேற்று வந்து வந்து அவர் மீது வந்து இரண்டு வழக்குகள், அதாவது முதல் வழக்கு வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர் ஒட்டிட்டு போன பிறகு நான் வந்து என்னை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக இவர்கிட்ட போய் புகார் அளித்ததாகவும், அந்த புகாரை விசாரிக்க நான் வந்து வரும்போது தான் இப்படியான சம்பவம் நடந்ததாகவும் வந்து ரெண்டாவது வழக்கை பதிவு பண்ணிட்டாங்க. இது உங்களுக்கு நடை, அதாவது நீங்க அங்க இருந்தீங்க, வளசரவாக்கம் வந்து காவல் ஆய்வாளர் ஒட்டும் போது எந்த விதமான சம்பவம் நடக்கல, இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உங்களுடைய கண் பார்வையில உங்களுடைய முன்னாடி தான் நடக்குது. ஆகவே இது அப்பட்டமான பொய் வழக்கு என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல அவசியம் இல்லை. உங்களுடைய நீங்க எடுத்த காட்சிகளே சாட்சி.
சார் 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 இப்ப இப்ப அவரு அமல்ராஜ் மேல இல்ல சார், இப்ப அமல்ராஜ் மேல ஒன் not nine B N S போட்டிருக்காங்க, அதாவது கொலை முயற்சி போட்டிருக்காங்க.
இதுக்கு சீமான் அவர்கள் கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கா இன்னைக்கு ஆஜரானார்னா?
சார் என்ன வேணாலும் போடலாம் சார்.
உங்க நீங்க எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பாத்தீங்களா?
முதல் ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப கட்டத்தில் நான் எஃப்ஐஆர் பார்த்தேன் எஃப்ஐஆர் பார்த்தேன் நான் எல்லாம் படிச்சிருக்கேன்.
எஃப்ஐஆர் பாத்தீங்களா? எஃப்ஐஆர் என்ன சொன்னாங்க? என்ன சொல்லிருக்காங்க எஃப்ஐஆர்ல?
அதில் வந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து துப்பாக்கி எடுத்து எங்களை காட்ட வந்து ஒரு துப்பாக்கியும் ஆறு தோட்டாக்களும் இருந்தது. எங்களை காட்ட வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்டினார் தான் இருக்குது. அதில் வந்து தான் வந்து அவர் வந்து என்னை மிரட்டினார் அப்படின்னு தான் இருக்கு தவிர தாக்குனாரு, எனக்கு இந்தந்த இடத்தில் தாக்கப்பட்டார், இந்தந்த இடத்துல எனக்கு காயம் ஏற்பட்டது, இந்த இந்த வகையான காயங்கள் ஏற்பட்டது எதுவுமே கிடையாது. வெறும் வந்து அது வந்து ஒரு புட்டப்புகனா போட்டது.
நீங்க விஷுவல்ஸ் பாத்தீங்க, நீங்க விஷுவல்ஸ் பாத்தீங்க, நீங்க தான் விஷுவல்ஸ் எடுத்தீங்க. அவரை வீட்டுல கூப்பிட்டு போறதுல இருந்து ஜீப்புக்குள்ள ஏத்தி துப்பாக்கி வாங்குறது வரைக்கும் எல்லா விஷுவல்ஸும் உங்ககிட்ட இருக்கு. இந்த எந்த விஷுவல்ஸ்லன்னா காவல்துறை நோக்கி இல்ல ஆய்வாளர் நோக்கி நான் உன்னை கூட்டு சுட்டுடுவேன், என்னை பிடிக்காத, என் கிட்ட வராத, வந்தேன்னா அவ்வளவுதான் உன்னை கொன்னுடுவேன், ஏதாவது ஒரு வார்த்தையை அவர் திறந்து பேசினாரா? விஷுவல்ஸ் உங்ககிட்ட இருக்கு, நாங்க எடுக்கல. பேசினாரா? மாறா காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் தள்ளிக்கிட்டே போய் போலீஸ் கிட்டே வரியா, போலீஸ் கிட்டே அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டு பண்ணாரா? அப்ப உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுல, அதை தான் சொல்றீங்க, அதை பார்த்தாலே தெரியுதுன்னு நான் சொல்லுவேன்.
சார், இல்ல எனக்கு கைது போட போற வாய்ப்பு இருக்கா சீமான் அவர்கள் ஆஜர் பண்ணும்போது கைது பண்ணும்போது என்ன என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க சார்?
இது காவல்துறை தான் பதில் சொல்லணும். இது நான் நாங்க பதில் சொல்ல முடியாது. நாங்க விசாரணைக்கு வரோம். விசாரணைக்கு அவர் முழுசாக வந்து ஒத்துழைப்பு கொடுப்பார். அது அவங்க வந்து எப்போ அது எத்தனை மணிக்கு வேறு, அதாவது ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ, ஏற்கனவே இதே காவல் நிலையத்தில் மூணு மணி நேரம் வந்து அவர் விசாரணைக்கு வந்திருக்கார். ஆகவே இது மாலை வந்து விசாரணைக்கு வருவார். இது காவல்துறையுடைய முடிவு. நீங்க சொன்ன மாதிரி
என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்கு சார் அவருக்கு? இப்போ வர ஆஜராகும் போது ஈவினிங் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க?
இல்ல, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து எதுவும் கிடையாது. அவர் வராரு. இதுல என்னன்னா அவங்க சொல்றது வந்து அதிகமான வந்து தொண்டர்கள் வந்தா எங்களுக்கு அது பாதுகாப்பான சில பாதுகாப்பு கூட சில வந்து இடையூறுகள் இருக்குன்னு நாங்க சொல்லியிருக்கோம். நாங்க யாரையும் வந்து அழைக்கல. ஆனா தொண்டர்களாம் ஒரு தலைவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரி விசாரணைக்கு வரும்போது தொண்டர்களாக தன்னிச்சையாக அவங்களே வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை எங்களால் தடுக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கோம். அவங்க அதுக்கேற்ற பா- பாதுகாப்பு ஏற்பட அவங்க பண்றதா சொல்லியிருக்காங்க.
சார், சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் போயிருக்கீங்க.
அது வரங்க விரைவில் விசாரணைக்கிறோம்.
Okay sir, okay, thank you sir, thank you sir.
நன்றி நன்றி நன்றி.